என்ன ராஜா இங்க நின்னுட்டு இருக்கீங்க? யாராவது வருகைக்காக காத்துட்டு இருக்கீங்களா என்ன?
ஆமா சாந்தி, உன்னுடைய வரவுக்காக தான் நான் இவ்வளவு நேரம் காத்திருக்கேன்.
என்ன எனக்காக காத்துட்டு இருக்கீங்களா? சரி, என்கிட்ட ஏதாவது சொல்லணுமா என்ன?
ஆமா சாந்தி, என் உள்ளத்தில் துள்ளி விளையாடும் எண்ணங்களை உன்னிடம் அள்ளித்தர ஆசைப்படுறேன். ஆனா பயம் ஏனோ தடுக்கிறது. என் உள்ளம் சொல்லுவதை இந்த காகிதத்தில் பதித்து வைத்துள்ளேன். பார் சாந்தி.
அபிநய மலர்முகமே, உன் திருமுகத்தில் விரையெழுதி, இருவிழியில் மையெழுதி, கருவிழியில் தூதுவிட்டாய். தூதுவிட்ட நாள் முதலா தூக்கத்தை பறித்து கொண்டாய். ஆசைதனை தூண்டிவிட்டாய், அழகுதனை மிரள விட்டாய். புலர்காலை பொழுதின் அன்பின் நிறைவிடமாய், அழகின் திருவுருவமாய், மதுர இதழ் பேரழகே, வானில் தோன்றும் மின்னல் போல சாந்தி நம் வாழ்வில் கொண்டது காதல்.
ராஜா, உங்க கவிதை ரொம்ப அற்புதமா இருக்கு. ஏன் சொல்ல போனா படிக்க படிக்க ரொம்ப அழகாவும் இருக்கு. ஆனா இது என்னோட பாதைக்கு ஒத்து வராது. அதனால இனிமே என்ன நினைச்சிட்டு இருக்கிறத விட்டுட்டு படிக்கிற வேலையை மட்டும் பாருங்க. புரியுதா?
முடியாது சாந்தி, என்னால உன்னை மறக்க முடியாது. சாந்தி, அன்று ஷாஜகான் தன் அன்பு மனைவி நினைவாக தாஜ்மஹால் எழுப்பினான். ஆனா உனக்காக என் இதயத்தில் ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கி இருக்கேன். அவன் கட்டியது வெறும் கல்லறை மட்டுமே. ஆனால் உனக்காக என் இதயத்தில் கட்டப்பட்டிருப்பது ஒரு சரணாலயம் சாந்தி.
ராஜா, நான் சொல்றது கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. எங்க பாருங்க, எனக்கு என் அண்ணன் இருக்காரு. எனக்கு அப்பா அம்மா எல்லாமே அவர் மட்டும்தான். எனக்கு இப்போ அவரோட ஆசையும் லட்சியத்தையும் நிறைவேற்றி வைக்க வேண்டிய கடமை என்னது இருக்கு. அதனால எனக்கு இது ஒத்து வராது. தயவு செஞ்சு நான் சொல்றது புரிஞ்சுக்கோங்க.
சாந்தி, உன்னை மறந்தேன்னு சொல்றியா சாந்தி? நம்ம காலேஜ் படிச்ச ஆரம்பத்துல இருந்து நான் உன்னை காதலிக்கிறேன். உன் நினைவில் நான் உறங்காத நாட்கள் எத்தனை, உண்ணாத நாட்கள் எத்தனை. என் இதயமெல்லாம் சாந்தி சாந்தி என்றே துடிக்கிறது. இதெல்லாம் எப்படி சாந்தி என்னால் மறக்க முடியும்? என் இதய சாம்ராஜ்யத்தை ஏற்றுக்கொள் சாந்தி. என் இதய சரணாலயத்தின் சன்னதியில் சங்கீதம் பாட பவனிவா சாந்தி.
இங்க பாருங்க ராஜா, நீங்க 1000 காதல் வாசனம் பேசினாலும் எனக்கு இது செட் ஆகாது. தயவு செஞ்சு என்னை மறந்துடுங்க. நான் வரேன்.
ஒரு நிமிஷம் சாந்தி.
உன் இதயம் என்ன இருட்டறையில இருக்கிறது? என் பக்கம் வெளிச்சமே படுவதில்லையே. கடைசியா ஒண்ணு சொல்றேன் சாந்தி, நாளைக்கு காலையில 11 மணி வரைக்கும் உனக்காக நான் இதே இடத்துல காத்திருப்பேன். நீ என்னை ஏத்துக்கிட்டு இங்க வரலைனா நாளைக்கு மாலையில வர நியூஸ் பேப்பர்ல கண்ணாடி மாளிகையில் காதல் குரங்கொண்டு வாழ்ந்த இளைஞன் காதல் தோல்வியால் கானகம் சென்று விட்டாங்கிறத நீ பேப்பர்ல பார்க்க வேண்டி வரும். ஆமா சாந்தி, நீ என்ன உயிரோட பார்க்க முடியாது. இது சத்தியம் சாந்தி.
ராஜா, ஏன் ராஜா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஏன் சாந்தி, ஒருவேளை உன்னால வர முடியாம போனா என்ன நினைச்சு ஒரு சொட்டு கண்ணீராவது விடுவியா சாந்தி?
ஐயோ ராஜா.